இல்ல பொது பொதுன்னு தான் இருக்கு. இதை நான் இப்ப புடிச்சு கொடுத்துறேன், அடைச்சு வச்சிருங்க. இந்த லைன்ல நீங்க உங்களுக்கு பாம்பு அடிக்கடி பாப்பீங்க. அப்ப நீங்க எல்லாமே கவனமா இருக்கணும். பாருங்க, அவ்வளவு பெரிய தவளை அது.
அந்த
எவ்வளவு பெரிய தவளை பாருங்க, இங்க பாருங்க.
அந்த தவளை வருதுன்னு சொல்லிதான் அதுல போட்டு வச்சிருக்கேம்மா.
டேய், எப்படி உன்னை காப்பாத்தி விட்டுருக்கேன் பாத்தியில?
தவளை அடிச்சு
தவளை.
பஸ் தவளையை அடிச்சு விடவா?
விடுங்கண்ணே, தவளையை அடிச்சு விடுங்க.
தவளைய.
தவளை பத்தி விட்டுருங்கண்ணே.
புடிச்சிருக்காங்க.
ஆஹ் பத்தி விடுறேன்னு சொல்லுங்க, நியாயம். அடிக்க கூடாது, பாவம் இல்லையா?
இல்ல, அடிக்க கூடாது, தள்ளி பத்தி.
எங்க இருக்கு? எங்கப்பா இருக்கு? பெருசா?
ஆமா,
எவ்வளவு பெருசா பார்த்த?
இங்க வரைக்கும் வந்துட்டு
அந்த செடி இருக்கு பாத்தீங்களா?
பெருசா இருந்துச்சா?
ஆமா, பெருசா மேல இருந்து பாரு.
நான் காட்டுறேன் லைட்டா. இந்த இருக்கு பாருங்க, இந்த இடம்.
இரு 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 இரு, நீங்க வராங்க,
மேல இருங்க.
நீங்க வராங்க.
பாவம், அவர் மட்டும் தனியா இருக்கு.
அந்த கல்லை நாட்டிட்டானே.
சரவணா போன் பண்ணானாப்பா? திருத்தணில இருந்தாருங்களா?
இந்த அவன் யாரு?
இல்ல, இந்த இந்த பசங்க போங்க.
இந்த அவர், இந்த பையன் தனுஷ், இந்த அந்த பையன்.
இது உள்ளதான் போயிருக்கேன்னு சொல்றாங்க.
இந்த இருங்க, பாக்குறேன் பாக்குறேன். இல்ல மேல இருந்து நீங்க பாத்தீங்கல்ல, இ- இதுல இருந்து இங்கிட்டு வெளியில போற மாதிரி
இருங்க, அமைதியா இருங்க. இருங்க, நான் வரேன்.
சத்தம் போட்டாலே வா, மேல வாங்க.
போனதானே
லைட் இருந்தா கொடுங்க யாராவது லைட்டு.
லைட் அடிங்கப்பா, செல் அடிங்கப்பா. டார்ச் வச்சிருக்கீங்களா?
டார்ச் இல்லையேப்பா.
செல் லைட் வேணுமா? உன்கிட்ட இருக்காயா?
ஆ
முடிஞ்சா நீ சீட்ல உட்காந்துக்கோ.
சட்டை திறந்து வைக்க, உள்ள ஓடி வர மாதிரி வேற பூட்டி வச்சு. நான் வந்துக்கிறேன். ஏன்னா அந்த நாய் அவங்க உள்ள வரையும் போய் வச்சிருக்கு.
ம் இல்ல இந்த கல்லுக்கு நல்லா பெரிய கம்பி இருந்தா நாட்ட முடியுதா?
ம், கடப்பாரை தான் நாட்ட முடியும். இன்னொரு கம்பி வச்சிருக்கீங்களா?
பெரிய கம்பி இருந்தா நகாட்டிட்டு உள்ள இருந்துச்சுன்னா நான் இது பண்ணி தண்ணியை வச்சு யாராச்சும் புடிச்சிடலாம்.
கம்பி பெரிய இன்னொரு கம்பி வச்சிருக்கீங்களா? கேட்டது ஒரு கம்பி அதுவே நான் பத்திரம் பண்ணி வச்சிருக்கேன். யாராவது கம்பி வச்சிருக்கீங்களா? வேற கட்டை கம்பி எதுவும்
தனுஷ், உங்க வீட்டுல இருக்காடா?
கட்டை
வச்சிருக்கீங்களா?
கடப்பாறை கம்பி இருக்கா? சூப்பர்.
கையில வச்சிருக்கியா? இந்த
அது பைப்
ஆடா,
தம்பி, அந்த பைப்
எங்க?
இங்க வாசல்ட்ட இருந்திருக்கு.
படிக்கட்டு.
ஓ, அங்க வீடு ஏறி படிக்கட்டு.
வீட்டுக்கு வாசல் இருக்கோ, அவங்க மேல இருந்து கத்த வந்து அப்படியே இறங்கி அப்படியே
பரவாயில்ல, பாத்துட்டீங்க. இல்லைன்னா மேல வந்திருக்கும் சாப்பிடுறதுக்கு.
ஆஹா, அது அப்படியே போயிருந்திருக்கும்.
ஆ ஆ
இல்ல இல்ல, மாடுபடி ஏறி இருக்கும்.
மாடு இப்படி வருமா?
ஆமா, அப்படிதான். அங்க அவ்வளவு ஸ்பீடா வீட்டுக்குள்ள வரும்.
ஆ, மாடு
இந்த மாதிரி கேப் நீங்க முதல்ல ஏங்கா நீங்க இந்த கேப்லாம் பாத்தீங்கன்னா இந்த லைன்ல இருக்கீங்க, நீங்க அடைச்சு வைக்கணும்க்கா. இந்த கம்மா லைன்ல இருக்கீங்க.
நீங்க வேற, அவ்வளவு பந்தல் போடதான் இந்த போட்டுச்சுன்னா அந்த நாய் உள்ள போய் இன்னும் உள்ள போயிருக்கும்.
ஆ
நாய் எல்லாம் குட்டி
இல்ல இன்னமும் இந்த கேப்பை அடைக்கணும்னு சொல்றேன். ஏன்னா கம்மா லைன்ல இருக்கீங்க, கண்டிப்பா வரும். இந்த இரவு நேரங்கள்ல வந்துகிட்டே இருக்கும்.
நிறைய தெரியுது. பகல்லே
அது வந்து குடியிருக்கிற மாதிரி நீங்க செட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அப்புறம் அதுக்குள்ள போத்தான் செய்யும்.
பகல்லையே தைரியம் அது வாட்டு திரிங்க.
இல்ல பொது பொதுன்னு தான் இருக்கு. இதை நான் இப்ப புடிச்சு கொடுத்துறேன், அடைச்சு வச்சிருங்க. இந்த லைன்ல நீங்க உங்களுக்கு பாம்பு அடிக்கடி பாப்பீங்க. அப்ப நீங்க எல்லாமே கவனமா இருக்கணும். பாருங்க, அவ்வளவு பெரிய தவளை அது.
அந்த
எவ்வளவு பெரிய தவளை பாருங்க, இங்க பாருங்க.
அந்த தவளை வருதுன்னு சொல்லிதான்.
சரி,
வச்சிருக்கேம்மா.
எப்படி உன்னை காப்பாத்தி விட்டுருக்கேன் பாத்தியில?
தவளை அடிச்சு விடுங்கண்ணே, தவளையை அடிச்சு விடுங்க.
பஸ் தவளையை அடிச்சு விடவா?
தவளை பத்தி விட்டுருங்க.
ஆ, பத்தி விடுறேன்னு சொல்லுங்க, நியாயம். அடிக்க கூடாது, பாவம்ல.
அடிக்க கூடாது, தள்ளி பத்தி.
ஆ டேய், யாரா அவன் முரட்டாளா இருக்கான். ஏய், ஆ சரி நீ போ. ம் சரி சரி. ஓ பார்த்தீங்கன்னா வீட்டு படிகளை ஏறி மாடியில ஏற போயிருக்கு. அங்கே ஆள் சத்தம் போதும் வந்து கீழே இறங்கி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதில் ஒரு நல்ல பாம்பு இருக்கு. அதுதான் சொல்கிறோம், குடியிருப்பு பகுதியில் இந்த மாதிரி செவர்கள் இதெல்லாம் சின்ன சின்ன கேப்பு ஓட்டை இந்த மாதிரி இருந்தால் அடைச்சி வைங்க. இல்லைன்னா பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
மேல ஏறு.
அமைதியா இருங்கக்கா, போங்க.
அமைதியா இருக்கு. ஓடி போங்க, வாங்க.
ஏய்,
நாக்கெல்லாம் இல்லையா? நானும் இந்த ரோஹிணி அக்கா சொல்லுவாங்கப்பா.
எது வரைக்கும் வந்துச்சு படியில ஏறி? என்னக்கா
தெரியலையே, நான் பார்க்கணும் உள்ள.
எது வரைக்கும் வந்தது படியில?
அந்த மேப்படி
ஆ ஆ இது வரைக்கும் வந்துருச்சு.
இது வரைக்கும் வந்துச்சு.
நீங்க மேல சத் பார்த்துட்டு சத்தம் போடவுமே.
இங்க வந்துட்டு அது இப்படி வர வந்தது.
ஆ ஆ ஆ ஆ இங்க போயிட்டு ஆ அதான் பாருங்க, இந்த இதுல வந்து ஓட்ட உடசல் இல்ல.
நான் ஐயோ அம்மா பாம்புமான்னு சொன்னேன். அது அப்படி இங்க போய் இதுல நின்னுக்கிடுச்சு. இதுல நின்றது அப்படியே இந்த
இல்லைன்னா இதுலயே அதான் இதுக்குள்ள போயிருக்குமா, அது ஒளியிற மாதிரி இடம் இல்ல, தெரியுதுங்களா? அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவனுக்கு எங்க ஒளியிற இடமோ பாருங்க. ஆ அதான்.
அப்புறம் நான் இங்க வந்து கத்த வந்து அது அதுக்குள்ள ஓடியாந்துச்சு.
ம் அவன் உங்களுக்கு சாப்பாடு வைக்கலடாங்க, போங்கடா பைரவர்ஸ். சும்மா அப்படி கீழே ஊத்திட்டு கொஞ்சோன்னு வச்சிருங்க, போதும். ஆ போதும் போதும், வைங்க, அப்புறம் பாத்துக்கலாம். ஆ ரைட். அக்கா அந்த இன்னொரு செல்போன் அந்த இதை கொடுங்க. வாயா நாகராஜா வா. இன்னைக்கு ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை ஒன்று பிடிச்சிட்டேன் ஏற்கனவே. சரி கிளம்பலான்னு பார்க்க நேரம். ஆ வா வா, வாங்க வாங்க வாங்க, அமைதியா இருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பாருங்க, அது கேப்பை தேடுது. இந்த மாதிரி இங்கே கேப் இல்லாதனால தான் அங்கே போகுது. ஏடா சாக்கு இது பண்ணுறேனா?
ஸோ பாருங்க, சின்ன சின்ன கேப்பாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அடைச்சி வைங்க. இல்லைன்னா இந்த மாதிரி இரவு நேரங்களில் இந்த மாதிரி விஷப்பாம்புகள் அதிகமாக வருங்க வேட்டைக்காக. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. பயப்படாரா? ஏய் ஏக்கு என்னை பார்த்து பயப்படுற நீ நாகராஜா? சரி சரி, என்னாச்சு? தவளை பிடிக்க வந்தீங்களா? ஆள் பார்த்துட்டாங்களா? சத்தம் போட்டாங்களா? ஓடிட்டீங்களா? தான். ம் ம் சரி சரி சரியா சரியா, பயப்படாதீங்க பயப்படாதீங்க. ம் அண்ணே ஸ்டாண்ட் எடுத்துட்டு வாங்க. ஸ்டாண்டு ஸ்டாண்ட் எடுத்துட்டு வாங்க. அப்பா தானே?
என்னடா எங்க இருக்கு?
நல்ல பாம்பு.
நல்லா ஏய், நல்லா வந்து கிடையாது.
ஆ
சாரப்பு வந்து இருக்கு.
சரி, நான் ஏமாத்துறேன் அப்ப. இல்ல இல்ல இருக்கு, வாங்க. தள்ளி இல்லைங்க, அப்படிதான் வரப்போகுது. கொஞ்சம் வண்டியை தள்ளின்னு பட்டு வாங்க, தள்ளின்னு பட்டு வாங்க வண்டியை. வாடா வாடா, இரா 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 இரா.
கீழே வந்து எடுங்க, செல்ஃபி எடுங்க அதோட.
ம் செந்திலண்ணே, இந்த மொபைலை வாங்கினே.
மொபைல வாங்குங்க ஐயா, மொபைல வாங்க.
ஆ
செந்திலண்ணே இதை வாங்கினே. இல்லை இல்லை அவங்ககிட்ட கொடுத்துருங்க, அவ்வளோ. சரி சரி, இல்லை இல்லை அங்கே கொடுத்துருங்க அவங்ககிட்ட.
சாரதாண்டா சாரதாண்டா எங்க ஏரியால நல்லா வந்து இல்லை.
அண்ணே ஏனே நீ வேற செவ்வாய் உங்க ஏரியா நல்ல பாம்பா.
ஏன் இருக்கா?
டேய் டேய் போங்கடா அங்கிட்டு. இல்லை அவனே பயந்துக்கு இருக்கான், போங்கடா. சுத்தி வளர்ப்பீங்க, தனியா வந்தேனே போட்டுருவேன் அவன்.
இல்ல இல்ல சாரதான்.
என்ன பாம்புனே இது? சார நான் தான் தெரியாம சொல்றேனா?
ஏய், படம்
ஏனே உங்க ஏரியால நல்ல பாம்பே இல்லைன்னு பாத்துக்கோங்க.
ஆ எங்க இருந்துச்சு?
அவங்க படி ஏறி இருக்கு, நல்ல வேளை சத்தம் போட்டிருக்காங்க. சத்தம் போடவும் அந்த இதுக்குள்ள போயிருச்சு. சின்ன கேப் கொடுத்துருக்கு. உள்ள போனீங்கன்னா அவன் முரட்டு தவளை ஒருத்தன் அந்த இடத்த புடிச்சு வச்சிருக்கான். அவனையும் வெளியே இப்ப பா- இவங்க பார்க்காம விட்டுருந்தாங்கன்னா அந்த தவளையை போட்டு தள்ளியிருப்பான்.
ஐயா ஒரு செல்ஃபி எடுத்துக்கோங்க ஐயா.
பயப்படாரா
இல்ல, அதுவே எடுக்க செல்ஃபி.
பைரவர் பைரவர் போங்க
ஏய்
பல பேர்
போங்க போங்க, சரியில்லாத ஆள் அவன். போங்க பைரவர்.
அவர் கோவப்படுவாரு.
ம்
ஐயா நீங்க வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகி நல்லபடியா போயிட்டு
இவ்வளவு பா- ஏய், இவ்வளவு நாய் தெரியும்டா அப்படின்னு இந்த நாய்.
ம் இல்லண்ணே, அவங்க பார்க்கல இல்லண்ணே, ஓரமாவே எஸ் ஆயிருவானே, செவர ஓரமாவே எஸ் ஆயிருவான்ல, பார்த்தா தானே அவங்க நிப்பாட்டுவாங்க.
ஆ? அதுதான்.
புரியுதுங்களா?
ஆ?
அவங்க பார்த்தா தானே நிப்பாட்டுவாங்க.
அதான், அதான்.
ஆ இப்ப அவங்க வீட்டுல யாருமே இல்ல, மாடியில அந்த அக்கா பாத்துட்டாங்க. மாடியில ஆள் இல்லைன்னா என்ன பண்ணிருக்கோம்?
ஆ?
மாடியில ஆள் இல்லாம இருந்தாங்கன்னா மேல ஏறி இருக்கும் அது.
ஆ. இங்க வந்துச்சா?
ஆ
போனேனே, அந்த அக்கா தான் சொன்னாங்க, வராதீங்க, வெளியில வராதீங்க, வெளியில வராதீங்கன்னு.
ஆ, ஆட்டோ ஓட்டுற பாபு தான் அந்த பையன் தம்பி.
இருங்க,
அந்த தம்பி தான் வந்திருக்கான். ஆ,
என்ன சொல்றேன், நான் சொல்றேன் நம்ப மாட்டேனே. நல்லா ம்
வந்து எடுங்க. ஏய் அப்பா,
நானா பாக்கல, எனக்கு மேல எல்லாம் ஒரு மாதிரி ஆகுது.
ஏனே நான் சொல்றேன் நம்ப மாட்டேனே.
நைட்டாங்க அதான்.
ஆ
ஆ?
தெரியலங்க, அதான் நான் சொல்றேன், நான் சொல்றப்ப வாங்க. சரி, என்னடாச்சு? சாப்பிடல என்ன? சாப்பிடறதுக்குள்ளதான் புடிச்சிட்டாங்களே வந்துன்றியா?
படம் எடுக்கிற முக்கியம் ஆளுக்கு ஒரு பிரிண்ட் போட்டு கொடுத்துடணும் காப்பி.
ஆ ஓகே, ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடு. ம் அழகா விளாட்றாங்க, சூப்பர்.
ஆ, ஆடு நல்லா இருக்கு.
ஒரே ஜீவன்
யாருமே நல்ல பாம்பு இது வரைக்கும் பார்த்ததே இல்லையா நீங்க?
இப்படி பனஞ்சிருச்சு, பனஞ்சு ஒரு மணி நேரம் அந்த
ஆமா, எங்க வீட்டுல
இந்த மாடிப்படிக்கு அடியில உள்ள போச்சு, அது கேப் இல்லாதனால அதுக்குள்ளேயே இருக்கு. அப்ப கேப் எங்க? அது மறையணும். உங்களை ஆளை பார்த்தோன்னே மறையணும். அப்ப மறையிற இடம் அங்க கிடைச்சிருச்சா? இப்ப அங்க மறையிற இடம் இல்லைன்னா அந்த செடி வழியா ஏறி அந்த பக்கம் போயிருக்கும் அது.
எவ்வளவு பெரிய தலை.
சோ அதனால முடிஞ்ச அளவுக்கு எங்க எங்க கேப் இருக்கோ அதெல்லாம் அடைச்சு வச்சிருங்க. அதுவும் நீங்க இந்த லைன்ல இருக்கீங்க, கம்மா லைன்ல அழகா வந்துருவாங்க.
இங்கிட்டு வாங்க.
பாத்துட்டேன், பகல்லே பாத்துருக்கேன்.
சொல்றது அதான். அதுதான் அந்த
ஆமா, அழகா வரும்.
பாத்தீங்களா அது?
ஆ, நான் இங்க பாத்துருக்கேன்.
அக்கா, கொஞ்சம் தலைக்குங்கக்கா.
சரி.
அக்கா ஒரு கயிறு கேட்டேன். இருக்கு இருக்கு இருக்கு.
இந்த வாழை வாழை நீட்டுது அப்படியே வாழை
ஆ பாத்துக்கிறேன்.
குறுக்கு போதும். போன்.
அவர்தான் அவர்தான் ஏற்கனவே வந்து புடிச்சிட்டு போனார் உடனே.
அக்கா ஒரு நிமிஷம் அமைதியா இருங்கக்கா. ம் ம் சரி சரி சரி, அவ்வளோதான் அவ்வளோதான். சரியா இரியா இரியா. ம் ம் என்ன உனக்கு பயம் போலையா? இங்கே பாரு இங்கே பாரு நாகராஜா, இங்கே பாரியா, என்னைய பாரியா, இங்கே பாரியா. ஆ ம் ம் ஆ ம் பைரவரை பைரவரை பார்க்காதீங்க. ம் ம் சரி, பயத்தில் தான் இருக்கான் இன்னும்.
ஏய், அவனை அரட்டி விடுறான்.
சரியா?
நான் இதை பார்த்து
ஆ அதான் பைரவரை பார்த்து பயப்படுறான். என்னையா என்னையா என்னம்மா? சரி சரி, இந்தாங்க உங்கள் வீடு இருக்கு, நீங்களே போங்க, உள்ளே போங்க. அங்கே அங்கே ஆ மேலே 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 இன்னும் தூக்குங்க. ம் இன்னும் போங்க போங்க. ஆ உங்கள் ம் போங்க, உள்ளே போங்க. திருப்பி வரக்கூடாது, திருப்பி வரக்கூடாதுயா. எதுக்கு எதுக்கு
தெரியும்ல தெரியும்ல
நீ பக்கத்துல இருக்கிற பாம்பே வா.
தெரியும்ல.
நீங்க தூங்கிருப்பீங்க.
நாங்க லைட் போட்டு கத்துனேன், பிள்ளைய வருங்க, லைட்டை போடுங்க லைட்டை போடுங்க, நாங்க பாத்துக்கிறோம். அது வாலி எடுத்துக்கணும்.
பேர் நாலு மச்சர் உள்ள போய் பதுங்கிட்டு இருக்காங்க.
அந்த அந்த இதை மட்டும்.
இது என்ன பிள்ளைகள் ஆடுற இடமா? இப்படி
எங்கள் ஏரியா அமைதிச்சோலை. நாங்கள் இங்கே விளாண்டுட்டு இருக்கும்போது ஒரு பாம்பு வந்து அங்கே போய் நின்றுச்சு.
பெரிய பாம்பு பார்த்தீங்களா, சின்ன பாம்பு பார்த்தீங்களா?
பெரிய பாம்பு.
சரி, எப்படி படியில ஏறிச்சா?
ஆமாம்.
படியில ஏறுறப்ப பாம்புன்னு பார்த்துட்டீங்க.
ஆமாம். அடுத்து அம்மாட்ட போய் சொன்னோம்.
அம்மாட்ட போய் சொன்னீங்க, அம்மா மேல இருந்து பார்த்து சத்தம் போடுவோம், அப்படியே போய் அதுக்குள்ள போயிருச்சா?
ஆமாம்.
என்ன பாம்புன்னு பார்த்தீங்களா?
நல்ல பாம்பு.
நல்ல பாம்பா?
படம் எடுத்துச்சு.
நல்ல பாம்பு மாதிரியே தெரிஞ்சிருக்கா உங்களுக்கு?
ஆமாம்.
படம் எடுத்துச்சா?
முத தெரியல, அப்புறம் பார்த்தோன்னா படம் எடுத்துச்சு.
அப்படியா? சரி.
ம்.